பஞ்சாப் மாநிலத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அமிர்தசரஸ் அப்படிங்கிற ஏர்போர்ட்டில் வந்து இந்த டூர் அரேஞ்ச் பண்ணுறவங்க வந்து டிஃபனும் கொடுத்து விட்டுருந்தாங்க. எங்களுடைய ஷெட்யூல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தசரஸ் ஏர்போர்ட்லேருந்து பெங்களூரு, இந்த அமிர்தசரஸ் ஏர்போர்ட்லேருந்து பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கடைசியில் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிறைய நேரம் அந்த ஃப்ளைட்லேயே உக்காந்துருக்கனால. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் இந்த செக் அவுட்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அந்த கனெக்டட் ஃப்ளைட்டு சென்னை நோக்கி கிளம்புனோம். இதுதான் எங்களுடைய செட்டில்டு. நாங்கள் பெங்களூர் போய் சேர்ந்ததுக்கப்புறம் இருட்டாயிடுச்சு. நைட்டு 8:30க்கு மேலே ஆயிடுச்சு. என்னுடைய லக்கு வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் வந்து ஜன்னல் ஓர சீட்டு தான் கிடச்சிது. அப்படி வேடிக்கை பார்க்குறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டில் ரன்வேயில் வந்து ஃப்ளைட் வந்து ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் போய் தான், ஏன்னா நிறையா ஃப்ளைட்டு வந்து பெங்களூரில் வந்துட்டு இறங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. அதனால் வந்து மேலே ஏறுவதற்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் பெங்களூர் டு சென்னை வந்து ஜர்னி டைம் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான். நான் அந்த பெங்களூர் ஏர்போர்ட்டில் கிளம்புவதற்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் ரன்வேயில் போயிட்டு கடைசியாக தான் மேலே ஏறி இந்த சென்னை நோக்கி வந்தோம். கண்ணை மூடி ஒரு சின்ன தூக்கம் போடுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட் வந்துடும். அந்த நேரத்தில் ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப அப்படியே அந்த ரெட் கலரில் அப்படியே அந்த நைட்டில் பறக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து அந்த சென்னை ஏர்போர்ட்டு வந்தடைந்தோம். இந்த சென்னை ஏர்போர்ட் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி தாம்பரத்தில் ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்தோம். நீங்களும் இது மாதிரி ஒரு சுற்றுலா போயிட்டு வாங்க.